சமந்தா மட்டுமல்ல, விஜயுடன் மூன்றாவது முறையாக கைகோர்க்கும் 31 வயது நடிகை. thalapathy vijayயின் கடைசி படம் குறித்து பல தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. ஆனால் அவை யாவும் அதிகாரப்பூர்வமான தகவலாக இல்லை. அச் வினோத் இப்படத்தை இயக்கப் போகிறார் என கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை இப்படத்திற்கான தயாரிப்பாளர் யார் என இதுவரை தெரியவில்லை. AGS நிறுவனம் மற்றும் ஃபேஷன் ஸ்டுடியோ ஆகிய இரு நிறுவனமும் இப்படத்தை கைப்பற்ற ஆர்வம் காட்டி வருவதாக பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கூறியிருக்கிறார். thalapathy 69 படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிக்கப் போகும் நடிகை குறித்து கடந்த சில வாரங்களுக்கு முன் தகவல் ஒன்று வெளியானது. இதில் சமந்தா தான் விஜயுடன் கடைசி படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கப் போகிறார் என கூறப்பட்டது. இந்த நிலையில் லேட்டஸ்ட் அப்டேட் என்னவென்றால், இப்படத்தில் விஜயுடன் இரண்டு முன்னணி நடிகைகள் இணைய உள்ளார்களாம். அதில் ஒருவர் சமந்தா என்றும் மற்றொருவர் கீர்த்தி சுரேஷ் என்றும் திரை வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. இது மட்டும் நடந்தால் இதன் மூலம் சமந்தா விஜயுடன் நான்காவது முறையும் கீர்த்தி சுரேஷ் மூன்றாவது முறையும் கைகோர்க்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சோ இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.